நேற்றைய தினம் பேசுகையில் ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட தரம் உயர்வானதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவனுடைய சிந்தனை விசாலமானதாக இருக்கும், அவனுடைய செயல்பாடுகள் உயர்வானதாக இருக்கும் என்கிற கருத்தில் பல்வேறு செய்திகளை நாம் சொல்லியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு முஃமினுடைய சிந்தனை உயர்வானதாக இருப்பதற்கு இஸ்லாம் ஒரு சில வழிகாட்டுதல்களை சொல்லித் தருகிறது. தமிழில் ஒரு பழமொழி உண்டு, காமாலை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் எதை பார்த்தாலும் அவர்களுக்கு மஞ்சளாக தெரியும் என்பதை போல. இதே அடிப்படையில் தான் ஒரு மனிதனின் சிந்தனை எப்படி இருக்கிறதோ அந்த சிந்தனையின் அடிப்படையில் நின்று கொண்டுதான் அவன் பிறரை பார்ப்பான். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும்னு சொல்லி சொன்னால், ஒருவர் தொடர்ச்சியாக மது அருந்தக்கூடியவராக இருந்தால் அவன் அவனுடைய சிந்தனை எப்படி இருக்கும்னு சொன்னால், எதிரில் வரக்கூடிய அனைத்து நபர்களும் குடிகாரர்களாக அவருடைய கண்ணுக்கு தெரிவார். அவர்கள் எவ்வளவு உயர்வானவர்களாக இருந்தாலும் கூட எப்படியும் வாழ்க்கையில் ஒரு நாள் இவரும் குடித்திருப்பார் என்கிற சிந்தனையில் அவர் பிறரை பார்ப்பார். எனவே மார்க்கம் சொல்லுகிறது, உங்களுடைய சிந்தனைகளை உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் உயர்வானதாக ஆக்கிக் கொள்கின்ற பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய அனைத்து மக்களையுமே நீங்கள் கண்ணியமாக பார்ப்பீர்கள். எனவேதான் நம்முடைய சொல் சிந்தனை அனைத்தும் கண்ணியமானதாக உயர்வானதாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே காரணத்திற்காக வேண்டி ஒரு சில வேலைகளை நீங்கள் தொழிலாக செய்யாதீர்கள்னு சொன்னார். என்ன காரணம்னா, அந்த தொழிலை நாம் செய்கின்ற பொழுது பிறரை பார்க்கக்கூடிய பார்வை கண்ணியம் இல்லாததாக இருக்கும் என்று சொன்னார்கள். உதாரணத்திற்கு நீங்கள் ஜனாசா சார்ந்த அந்த வேலைகளை பிரதானமாக எடுத்து செய்யாதீர்கள்னு சொன்னார். ஜனாசாவை குளிப்பாட்டுவதோ அல்லது கஃன் தஃபனுடைய அந்த பொருட்களை வியாபாரம் செய்வதையோ நீங்கள் பிரதானமாக செய்யாதீர்கள். வேறொரு வேலையை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இதை மேல்மிச்சமாக செய்ய வேண்டுமே தவிர இதையே தொழிலாக நீங்கள் செய்யாதீர்கள். என்ன காரணம்? ஒருவர் என்ன தொழில் செய்கிறாரோ அது சார்ந்த பார்வைதான் அவரிடத்தில் இருக்கும். ஒருவர் துணி வியாபாரம் செய்கிறார் அல்லது துணியை தைக்கிறார்னு சொல்லி சொன்னால் பிறரை பார்க்கின்ற பொழுது அவருடைய பார்வையினுடைய அந்த நோக்கம் எங்கே இருக்கும்னா, இவர் என்ன ஆடை அணிந்திருக்கிறார், இவர் இந்த மாதிரியான ஆடை அணிந்திருக்கிறார் என்று அவருடைய பார்வை ஆடையை நோக்கியதாக இருக்கும். ஒருவர் செருப்பை வியாபாரம் செய்கிறார்னு சொன்னால் பார்க்கும் பொழுது அவருடைய பார்வை பிறரை பார்க்கின்ற பொழுது நேராக அவருடைய காலை நோக்கியதாக இருக்கும். அதே போல ஒருவர் முடித்திருத்தம் செய்கிறார்னா பார்க்கக்கூடிய மக்கள் அனைவருடைய முடியைத்தான் அவர் கவனமாக பார்ப்பார். ஒருவர் உணவை வியாபாரம் செய்கிறார், ஹோட்டல் வச்சிருக்கிறார்னா இவர் சாப்பிட்டு இருப்பாரா, அவர் சாப்பிட்டு இருப்பாரா, இவர் பசியோடு இருப்பாரா என்று அந்த அவருடைய பார்வை அது சார்ந்ததாக இருக்கும். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் ஜனாசா சார்ந்த வேலைகளை செய்யாதீர்கள். செய்கின்ற பொழுது இவர் எப்பொழுது ஜனாசா, அதாவது பிறரை பார்க்கின்ற பொழுது ஜனாசாவினுடைய அடிப்படையிலான பார்வை வந்துவிடும், அது குறைவான எண்ணமாக இருக்கும். எனவே நீங்கள் அந்த வேலையை செய்யாதீர்கள்னு சொன்னார். இஸ்லாம் முஸ்லீம் முஃமின் உயர்வானவனாக இருக்க வேண்டும். எனவே உங்களுடைய சொல், செயல், சிந்தனை அனைத்தும் உயர்வானதாக இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தியும் காட்டினார்கள். ஒரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கின்ற பொழுது ஒரு சஹாபி வருவார். யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செய்துவிட்டேன், என்னை கல்லால் அடித்து கொல்லுங்கள்னு சொல்லுவார். அப்போ நாம் என்ன யோசிக்கிறோம்? இதுவே நாம இருந்தாலோ அல்லது விபச்சாரம் சார்ந்த செயல்பாடுகளில் ஒருவர் ஈடுபட்டிருக்கின்றார், அவர்கிட்ட போய் நாம் சொல்கிறோம் நான் விபச்சாரம் செய்து விட்டேன் அப்படின்னு சொன்னால் அவருடைய அடுத்த வேலை எப்படி இருக்கும்? அப்படியா, எப்படி விபச்சாரம் செய்தாய், எங்கே செய்தாய், ஏன் செய்தாய் என்கிற கேள்வி இருக்கும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிந்தனை உயர்வானதாக இருந்ததன் காரணமாக ரசூலுல்லாஹ் என்ன சொல்ற சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னால் அப்படியே திரும்பி உட்கார்ந்து கொண்டார். ஒரு மஜ்லிஸில் உட்கார்ந்துருப்பாங்க, ஒருவர் வந்து சொல்லுவார், யா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன், எனக்கு கல்லால் அடித்துக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் அந்த பக்கம் திரும்பிடுவாங்க. எங்கே திரும்பினாங்களோ அந்த பக்கம் வந்து அந்த சஹாபி உட்கார்ந்து சொல்வார், யா ரசூலுல்லாஹ், நான் இவ்வாறு செய்து விட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்கள். ரசூலுல்லாஹ் அப்படி திரும்பிக் கொள்ளுவார்கள், இப்படி திரும்பிக் கொள்ளுவார்கள். அவர் விடாமல் சொல்லிக்கொண்டே இருக்கின்ற பொழுது இவர் ஏதாவது புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கிறாரான்னு பாருங்கன்னு சொல்லுவாங்க. அப்பொழுதும் சஹாபாக்கள் வந்து பார்த்துட்டு, இல்லை யார் ரசூலுல்லாஹ், இவர் உய நல்ல சிந்தனையோடு தான் இருக்கிறார், இவர் குடித்திருக்கிறாரான்னு பாருங்க, சுயநினைவு இல்லாமல் ஏதாவது பேசலாம், செக் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்பொழுதும் இவர் குடிக்கவில்லை, சரியாகத்தான் இருக்கிறார் என்று சொல்லப்படும். மீண்டும் எல்லா விசாரணையும் செய்ததற்கு பின்னால் அவருக்கு தண்டனை நிறைவேற்றப்படும். இந்த வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், நம்முடைய சிந்தனை பரிசுத்தமாக இருக்கின்ற பொழுது நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய மக்கள் தவறானவர்களாக இருந்தாலும் கூட உங்களுடைய பார்வை சுத்தமானதாக இருக்கும். நீங்கள் அவர்களை கண்ணியமாக பார்ப்பீர்கள், கண்ணியமாக நடந்து கொள்வீர்கள் என்பதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணத்தையும் சிந்தனையையும் நீங்கள் பரிசுத்தமாக்கிக் கொள்ளுங்கள் என்று ஹதீஸில் சொல்லுவாங்க. யாருடைய சிந்தனை மறுமை சார்ந்ததாக இருக்கிறதோ அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு மறுமையின் காரியங்களை வெற்றியாக்குகிறான்னு சொல்லுவாங்க. எதை பார்த்தாலும் மறுமை சார்ந்த பார்வை, எதை பார்த்தாலும் மறுமை சார்ந்த செயல்பாடுகள். ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய அந்த ஆட்சி காலத்தில் ஒரு சஹாபிக்கு பொறுப்பை கொடுப்பார். நம்முடைய ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களில் யார் உண்மையான முஸ்லிம்களாக இருக்கிறார்கள், யார் நயவஞ்சகர்களாக முனாஃபிக்காக வெளியளவில் பார்வையளவில் முஸ்லீமாகவும் உள்ளுக்குள்ள முனாஃபிக்காகவும் இருக்கிறார்னு சொல்லி ஒரு பட்டியலை தயார் செய்யுங்கள்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அந்த செய்தியை சொல்லி கொடுத்திருப்பார். இந்த சஹாபி ஒரு பட்டியலை தயார் செய்து கொண்டு வருகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு என்ன கேட்பாங்கன்னா, அந்த பட்டியலில் ஏன் பேர் இருக்குதான்னு கேட்பாங்க. அவர்கள் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள், அந்த நாட்டின் ஹலீஃபாவாக இருக்கிறார்கள், நபியோடு நெருங்கிய தோழமை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இவ்வளவு இருந்தும் கூட தன்னை பற்றி அவர்கள் உயர்வான ஒரு எண்ணம் கொண்டவர்களாக இல்லாமல் இருந்தார்கள் என்பதுதான் வரலாறு. எனவே முஃமின்கள் இஸ்லாத்தை தன்னுடைய மனதில் தாங்கி இருக்கக்கூடியவர்கள் எல்லா நேரத்திலேயும் சொல், செயல், சிந்தனை எல்லா இடத்திலேயும் கண்ணியம் நிரப்பமாக இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய வேலை நமக்கு கண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சு நமக்கு கண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்க வேண்டும். நம்முடைய உருவ அமைப்பாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஆடைகளாக இருந்தாலும் சரி, நடை, உடை, பாவனை எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு முஃமின் இப்படித்தான் இருப்பான் என்கிற ஒரு தீட்சணியமான ஒரு முடிவுக்கு வரக்கூடிய விதத்தில் எல்லா இடத்திலேயும் கண்ணியத்தை பேணிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பிறக்கக்கூடிய நேரத்தில் கண்ணியமாக நாம் பிறந்ததைப் போல, வாழக்கூடிய காலகட்டத்தில் நாம் கண்ணியமாக வாழ்ந்து கொண்டிருப்பதைப் போல நம்முடைய இறுதி முடிவையும் கண்ணியத்திற்குரியதாக ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன்.